தேசத்தந்தை காந்தி படுகொலை செய்யப்பட்ட நாளன்று உத்தரப்பிரதேசத்தில் அலிகாரில் இந்து மகாசபையினுடைய தேசிய பொதுச் செயலாளர் பூஜா சகானா தேசத்தந்தை காந்தி அவர்களுடைய படத்தை பார்த்து சுட்டும் அவருடைய படத்தை எரித்தும் காந்தியை கொன்ற கொலகாரன் கோட்சேவுக்கு ஆதரவாக கோஷமிட்டதை கண்டித்து SDPI கட்சியின் சார்பாக இந்தியா முழுவதும் கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதனுடைய தொடர்ச்சியாக மதுரையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்து மகாசபை உடனடியாக தடை செய்யப்பட வேண்டும். இந்து மகாசபையினுடைய தேசிய பொதுச் செயலாளர் பூஜா சகானை உடனடியாக தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது செய்ய வேண்டும் என்று SDPI கட்சி கோரிக்கை வைக்கின்றது. இது இனி போன்று வரக்கூடிய காலங்களில் இப்படிப்பட்ட ஒரு சம்பவங்களை நடக்காத அளவுக்கு உச்ச நீதிமன்றமும் மத்தியில் ஆளக்கூடிய பாஜக அரசும் உடனடியாக இப்படிப்பட்ட கைவர்கள் மீது தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது செய்ய வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக கோரிக்கை வைக்கின்றோம். SDPI கட்சி இந்தியாவை நேசிக்கின்றவர்கள் காந்தியை நேசிக்க வேண்டும். காந்தியை நேசிக்கவில்லை என்றால் இந்தியாவில் யாருக்கும் இடமில்லை என்றுதான் SDPI கட்சி மிகப்பெரிய ஒரு சவாலாகவே சொல்லுகின்றது. காந்தியை நேசிக்க வேண்டும், இல்லை என்றால் இந்தியாவுக்கு யாருக்கும் வேலை இல்லை. அப்படிப்பட்ட கயவர்கள் இங்கே இருக்கணுங்கிற தேவையில்லை. பாசிச கயவர்கள் இங்கே இருக்க தேவையில்லை. காந்தியை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் இங்கே தேவையில்லை. உடனடியாக இந்து மகாசபை தடை செய்யப்பட வேண்டும். அதனுடைய தேசிய பொதுச் செயலாளர் மீது தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். முஜிபுர் ரஹ்மான், SDPI கட்சியினுடைய மதுரை மாவட்ட தலைவர்.